T C H viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை மருத்துவம், பெண்கள் ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவம், மூலிகை மருத்துவம், வாழ்வியல் முறைகள் இப்படின்னு பல வந்து டாபிக்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த பதிவில் என்ன அப்படின்னா ஒரு முக்கியமான மூலிகையை தான் பார்க்க போகிறோம். அந்த மூலிகை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நார்மலாக நம்மளை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மரங்களில் கொடிகளாகவும் ஒரு குப்பை செடியாகவும் நம் கண்ணுக்கு தெரியக்கூடியது. ஆனால் பல அற்புதமான விஷயங்களை தரக்கூடிய மூலிகை. ஸோ அந்த மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீந்தில். யூஸ்வலாக மருத்துவ பெயர் வந்து மூலிகையின் பெயர் பொட்டானிக்கல் நேம் வந்து டினோஸ்போரா கார்டிஃபோலியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு நிறைய பெயர் உண்டு. அமுதவள்ளி, அமிர்தக்கொடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குண்டலி, சோமவள்ளி இப்படின்னு இதற்கு நிறைய பெயர் இருக்குது. ஏன் இது அமிர்தவள்ளி அப்படின்னா அந்த அளவுக்கு அமிர்தத்திற்கு ஒப்ப வந்து பார்த்திங்கன்னா நம் உடலில் உள்ள நோய்களை போக்கி நம்ம உடலை வந்து தேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த சீந்திலுக்கு இருக்குது. சீந்திலில் நிறைய சீந்தில் வகை இருக்குது. நார்மல் சீந்தில் இருக்குது, போ பொற்சீந்தில் இருக்குது, பேய்ச்சீந்தில் அப்படின்னு நிறைய வகை இருக்குது. ஸோ இது நார்மலாக நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய சீந்திலை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக ஒரு மூலிகை பார்க்கும் பொழுது நம்ம பார்ப்போம் இது என்ன சுவை, தன்மை, வீரியம் இருக்குது. ஸோ இது என்னென்னா கைப்பு, வெப்பம், கார்ப்பு இந்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ இதில் கைப்பு கார்ப்பு இருக்கிறதுனால இதற்கு மெயினாக வந்து என்ன அப்படின்னா முறை வெப்பகற்றின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபீவருக்கு ரொம்ப வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபீவர்னு சொல்லுவாங்க. இந்த மலேரியா மாதிரி வரக்கூடிய ஃபீவர், விட்டு விட்டு வரக்கூடிய சுரங்கள் எல்லாம் ஒரு அற்புதமான மருந்துகள்னு சொல்லலாம். அது மாதிரி சித்த மருத்துவ முறைகளிலும் ஆயுர்வேத மருத்துவ முறைகளிலும் எடுக்க கொடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து நிறைய வந்து இந்த சீந்திலோட காம்பினேஷன்ஸில் தான் வந்து இருக்கும். அதே மாதிரி உடல் வந்து தேற்றம். யார் ரொம்ப சர்க்கரை நோயாளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடல் மெலிந்து வந்து காணப்படுவார்கள். குறிப்பாக டைப் ஒன் டயபெட்டிஸ்லாம் இருக்கிறவங்க. ஸோ அவங்களுக்கு நல்ல ஒரு உடலை தேற்றக்கூடியதாகவும் குறைந்த அளவில் வந்து சிறுநீரை பெருக்கி தள்ளக்கூடிய மருந்தாகவும் பயன்படுகிறது. ஸோ அதனால் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருப்பவர்களுக்கும் இது ஒரு அற்புதமான மருந்துன்னு சொல்லலாம். இந்த சீந்திலை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்தெந்த இதெல்லாம் பயன்படுத்தலாம்னா அந்த இலைகள், யூஸ்வலாக சீந்தில் இலைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹார்ட் ஷேப் மாதிரி இருக்கும். ஸோ அந்த இலைகளையும் பயன்படுத்தலாம், கொடிகளையும் நம்ம பயன்படுத்தலாம், வேர்களையும் பயன்படுத்தலாம். இலையை எப்படி பயன்படுத்தலாம்னா என் எக்ஸ்டர்னலாக லைட்டாக வந்து அனலில் வாட்டிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா புண்கள் இருக்குது பார்த்திங்களா, குறிப்பாக குழந்தைகள் இந்த கீழே விழுந்து சிராய்ந்து இருக்கக்கூடிய புண்கள், ஹீட் அதிகமாக ஏற்படு ஏற்பட்டு கொப்பளங்கள் எடுத்து வரக்கூடிய புண்களுக்கெல்லாம் ஆமணக்கெண்ணெய் லைட்டாக மஞ்சள் தடவி அனலில் காமிச்சு நம்ம போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த புண்கள் வந்து ஆறக்கூடிய தன்மை வந்து இதில் இருக்குது. கொடி அப்படிங்கிறப்ப இந்த கொடி ஆக்சுவலாக என்ன அப்படின்னா கேரளாவிலிருந்து அவங்க வந்து இதை பயங்கரமான ஒரு பிஸ்னஸாகவே பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கொடி கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சுகருக்கு நல்ல மருந்து அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறது தான். ஸோ இந்த கொடியை சேகரிக்க ஒரு நல்ல ஒரு காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடை காலம், வெயில் காலத்தில் தான். ஸோ வெயில் காலத்தில் என்னாகும் அப்படின்னா இதில் கொஞ்சம் கைப்புச்சுவையும் நல்லாயிருக்கும். இதில் எந்த அளவுக்கு கைப்புச்சுவை நல்லா இருக்கோ, அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வந்து இந்த மூலிகை வந்து வீரியமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ என்ன பண்ணணும், வெயில் காலத்தில் அந்த இலைகள்லாம் கொட்டிட்டு அந்த கொடி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு நல்லா வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா குழல்கள் போன்று நம்ம ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இல்லைன்னா அரை இன்ச் அளவுக்கு வெட்டி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இதை எப்படி வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குழல்கள் போன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு முப்பத்தைந்து கிராம் எடுத்துகிட்டு ஒன்றெண்டாக வந்து தட்டி வச்சுக்கணும். தட்டி வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முந்நூறு எம்எல் சுத்தமான நீரில் போட்டுட்டு இரவு முழுவதும் அப்படியே வந்து நம்ம ஊற விட்டுறணும். ஊற விட்டுட்டு மறுநாள் காலை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வடிகட்டி எடுத்துக்கணும். ஸோ வடிகட்டி எடுத்துட்டு இதனுடன் கொஞ்சம் வந்து பட்டைத்தூள் இல்லைன்னா லவங்கம் இருக்குது பார்த்தீங்களா, கிராம்பு, அதனுடைய தூள் கலந்துட்டு பருகணும். காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் உணவு உண்ட பிறகு இந்த தண்ணீரை பருகி கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த உடல் சோர்வு இருக்கும். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு உடல் சோர்வு இருக்கும். இரத்தத்தில் சர்க்கரை அளவு அவ்வளோ ஈஸியாக வந்து கண்ட்ரோல் ஆகாது. ஸோ அவர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மருந்தாக வந்து இருக்கும். மருந்து அப்படிங்கிறத விட ஒரு வெஹி அட்ஜுவண்ட்டாக கூட சேர்த்து எடுக்கும் பொழுது இன்னும் நல்ல பலன் தரும். நீங்கள் எந்த முறை மருந்துகள் ஃபாலோ பண்ணாலும் கண்டிப்பாக வந்து இதை கூட வந்து எடுத்துக்கலாம். அடுத்து என்ன அப்படின்னா, யூஸ்வலாக தேரையர் வெண்பால வந்து ஒரு பாடல் வந்து இருக்குது. அமுதவழி கொடி அக்காரம் உண்டிட திமிருரு மேக நோய் தீயெல்லாம் மாறுமே அப்படின்னு. ஸோ இந்த பாடலில் குறிப்பிட்டபடி என்னென்னா, இந்த சீந்திலானது மேக நோய்க்கெல்லாம் ஒரு சிறந்த தீர்வாகும். ஸோ மேக நோய் அப்படிங்கிறது என்னென்னா, அலல் குற்றம் அதிகமாகி வரக்கூடிய நோய்கள். சர்க்கரை நோயாளி, ச டைப் டூ சர்க்கரை நோய் வந்து பார்த்திங்கன்னா மேக நோயை வகையை சார்ந்ததான். ஆண் பெண் இருவருக்கும் வெள்ளைப்படுதல் போன்றதற்கும் இது வந்து நல்ல வந்து ஒரு பலன் தரும். குறிப்பாக ஆண்களுக்கு குறிப்புண்கள் போன்றவை வரும், அதற்கும் இந்த சீந்தில் வந்து நம்ம தினமும் எடுத்திட நல்ல ஒரு பலன் தரும். அதுக்கப்புறம் சில பேருக்கு உடல் அலல் அதிகமாகி உடல் இளைப்பு வந்து ஏற்படும், பசி இல்லாமல் வந்து இருப்பார்கள், அவர்களுக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். அதுக்கடுத்து இதை வச்சு ரொம்ப ஒரு முக்கியமான ப்ரிப்ரேஷன் மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீந்தில் சர்க்கரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
நார்மலாக இது நிறைய வந்து மெடி மெடிக்கல்ஸ்லேயும் ஓடிசியாகவும் விற்றாலும் இது நம்மளே வந்து செய்து கொள்ளலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான மருந்து. எல்லாவற்றிற்கும் என்ன நோய், ஒரு டிபி பேஷண்ட்டாக நீங்கள் இருக்கிறீங்க, ஹெச்ஐவி பேஷண்ட்டாக இருக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது தொற்று நோய்கள் இருக்குது, சர்க்கரை நோயாளிகளாக இருக்கீங்க, டைப் ஒன் சர்க்கரை, இவர்கள் அனைவருக்கும் ஏற்படக்கூடிய உடற்சோர்வு, அந்த ஒரு டயர்ட்னஸ், ஜென்ரல் டெபிலிட்டி, இதை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சீந்தில் சர்க்கரைக்கு இருக்குது. ஸோ இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, யூஸ்வலாக அந்த இந்த சீந்திற்கட்டை நம்ம இதெல்லாம் இது பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை என்ன செய்யணும், ஒன்று ரெண்டாக வந்து இடித்து கொள்ள வேண்டும். இடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா தண்ணீர் விட்டுட்டு ஒரு நாள் இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் என்ன பண்ணணும்னா, நல்லா அலசிட்டு அந்த திப்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த திப்பியெல்லாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு மூன்று மணி நேரம் வெயிலில் வைக்க வேண்டும். நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே மூன்று மணி நேரம் வெயிலில் வச்சோம் அப்படின்னா மேலே வந்து ஒரு தெளிவு போன்று வரும். ஸோ அந்த தெளிவை நீக்கிட்டு கீழே இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு அதில் திரும்பவும் என்ன செய்யணும் பார்த்திங்கன்னா, நீர் சேர்க்கணும். நீர் சேர்த்து நல்லா கலந்துட்டு திரும்பவும் மூன்று மணி நேரம் என்ன பண்ணணும் அப்படின்னா வெயிலில் வைத்து எடுக்க வேண்டும். ஸோ இந்த சென்னை மாதிரி சிட்டியான இடத்துல நீங்கள் நம்ம திறந்து வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஊரில் இருக்க தூசியெல்லாம் வந்து படும். ஸோ கிராமப்புறங்களில் இங்கே தூசி பெருசாக அடையாதுன்னா ஓகே. சிட்டிமான இடங்கள் அப்படின்னா நல்லா தூய்மையான வெண்மையான துணி இருக்குது பார்த்திங்கன்னா, நூல் துணி இல்லை வேஷ்டி துணியை வந்து மேலே வந்து போட்டு மூடிடணும். திருப்பி மூன்று மணி நேரம் கழித்து அந்த தெளிவை எடுத்துட்டு கீழே படிந்திருக்க அந்த வண்டு வண்டல் இருக்குது பார்த்திங்களா, அதை மட்டும் எடுத்து நல்லா உலர்த்தி கொள்ள வேண்டும். உலர்த்தி பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இதை எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா ஐநூறு மில்லிகிராம்லேருந்து ஒரு கிராம் அளவு தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் உணவு உண்ட பிறகு வெந்நீரில் வந்து எடுக்கணும். இது கொஞ்சம் எடுப்பதற்கு நல்லா கசப்பு சுவையாக தான் இருக்கும். ஆனால் இருப்பினும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கசப்பு சுவையாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம செய்து முடித்த மருந்து வந்து வீரியம் பலனுள்ளதாக இருக்கும். ஸோ இது நல்லா ஒரு ஸ்பூன் வெந்நீரில் கலந்து, அரை டம்ளர் வெந்நீரில் கலந்து காலையும் மாலையும் எடுத்துட்டோம்னா இந்த தொடர்ந்து டயர்ட்னஸ் இருக்கிறது, சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை அளவு சீராக இல்லாமல் இருக்கிறது, சர்க்கரை நோயில் ஏற்படக்கூடிய இரண்டாம் கட்ட பாதிப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, சிறுநீரக செயலிழப்பு, பாத எரிச்சல், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கால்களில் புரையோடிய புண்கள் வந்து ஏற்படுறது போன்ற தொந்தரவுகள் எல்லாம் குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சீந்தில் சர்க்கரைக்கு இருக்குது. ஸோ இந்த சீந்தில் அப்படிங்கிறது அதனுடைய பே பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமுதவள்ளி கொடி, அமிர்தம் போன்ற ஒரு விஷயந்தான் அப்படின்னு. ஸோ இந்த ரெண்டு ப்ரிப்ரேஷன்ஸையும் நீங்கள் வீட்டில் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன் வந்து உங்களுக்கு தெரியும். நன்றி.